Thiruparankundram Murugan மலையில் உச்சகட்ட பரபரப்பில் உள்ளது. 5 போலீஸ் எஸ்பிக்கள் தலைமையில் 3000க்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். இதுகுறித்த விவரங்களை நமது செய்தியாளர் தமிழரசன் வழங்க கேட்கலாம். தமிழரசன் வணக்கம். திருப்பரங்குன்றம் முருகன் மலையில் தற்போதைய நிலவரம் என்ன?
கீதா வணக்கம். 5 அடுக்கு போலீஸ் பாதுகாப்புல எஸ்பி தலைமையில 3000க்கும் மேற்பட்ட போலீசார் திருப்பரங்குன்றம் மலையில உச்சக்கட்ட பாதுகாப்பில ஈடுபட்டுள்ளார்கள். திருப்பரங்குன்றம் முருகன் மலையில் இஸ்லாமியர்கள், இந்து அமைப்பினர் திருப்பரங்குன்றம் மலையில் தரிசனம் செய்தது தொடர்பாக பல பிரச்சனைகள் எழுந்து வந்த நிலையில இன்றைய தினம் மாத்திரமே இந்து முன்னணி சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என இந்து முன்னணி அமைப்பினர் அறிவித்திருந்தனர். அதன்படி இந்த ஆர்ப்பாட்டமானது நடைபெற்றால் சட்டம் ஒழுங்கு பிரச்சனை ஏற்படும் என மதுரை மாவட்ட ஆட்சியர் சங்கீதா நேற்றைய தினம் முதல் இன்று இரவு 12 மணி வரை போராட்டம் ஆர்ப்பாட்டம் நடத்துவதற்கு அனுமதி மறுத்து 144 தடை உத்தரவு பிறப்பித்திருந்தார். இந்த நிலையில திருப்பரங்குன்றம் மலையில் இந்து முன்னணி அமைப்பினர் ஆர்ப்பாட்டத்திற்கு அனுமதி ரத்து செய்யப்பட்ட நிலையில தென்மண்டல ஐஜி பிரேம் ஆனந்த் சின்ஹா உத்தரவின் பேரில் மதுரை மாநகர காவல் ஆணையாளர் லோகநாதன் ஏற்பாட்டில் 5 அடுக்கு போலீஸ் பாதுகாப்பு மற்றும் எஸ்பி உட்பட 3000க்கும் மேற்பட்ட போலீசார் திருப்பரங்குன்றம் மலைப்பகுதியில் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். குறிப்பாக போராட்டம் நோக்கில் யாரும் கோவிலை சுற்றி வந்து விடக்கூடாது என்பதற்காக திருப்பரங்குன்றம் கிரிவல பாதை மற்றும் திருப்பரங்குன்றம் மலையை சுற்றியுள்ள ஹோட்டல்கள், தங்கும் விடுதிகள் போலீசார் கடும் சோதனையில் ஈடுபட்டு வருகின்றனர். பக்தர்கள், குடும்பத்தினர் தவிர்த்து வேறு யாரேனும் கோவிலுக்குள் வந்தால் அவர்களை பரிசோதனை செய்து போராட்டம் நோக்கில் வந்திருந்தால் அவர்களை உடனடியாக கைது செய்து அருகே இருக்கும் மண்டபத்தில் அடைத்து வைத்ததாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் இன்று அதிகாலை முதலே மதுரை மாவட்டத்தை சேர்ந்த இந்து முன்னணி நிர்வாகிகள், இந்து அமைப்பினர்கள் வீட்டு காவலில் வைக்கப்பட்டதோடு முக்கிய இந்து அமைப்பு பிரமுகர் அதிகாலையில் கைது செய்யப்பட்டு தனியார் திருமண மண்டபத்தில் அடைத்து வைக்கப்பட்டிருந்தார். அதே போல பேருந்து நிறுத்தங்களில் அரசு பேருந்துகள், தனியார் பேருந்துகள் என அனைத்து தனியார் வாகனங்களையும் போலீசார் அதிரடி சோதனை செய்து வருகின்றனர். இன்று 1 மணிக்கு மேல் இந்து முன்னணி அமைப்பினர் ஆர்ப்பாட்டத்திற்கு அனுமதி கோரிய நிலையில இந்த வழக்கு உயர்நீதிமன்ற மதுரை கிளையில வரவுள்ள நிலையில குறிப்பாக இந்த பாதுகாப்பு ஏற்பாடுகள் என்பது போலீசாரால் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது என்று சொல்லலாம் கீதா.
விவரங்களுக்கு நன்றி தமிழரசன்.